Hi, welcome to my channel. இன்றைக்கி நாங்கள் கொஞ்சம் பெட் ஷாப்ஸ் போயிருந்தோமா, அதை உங்களுக்கு ஒரு வீடியோவாக எடுக்கலாமேன்னு. இங்கே பாருங்கள், ஒரு லவ் பேர்ட்ஸ் எப்படி மயக்கம் போட்டு கீழே கிடக்கு பாருங்கள். எனக்கு ரொம்பவே கஷ்டமாக போயிடுச்சு. ஐயோ என்னடா இது, அலைவாக இருக்கா என்ன ஏதுன்னு தெரியாமையே இருக்கோமேன்னு. அப்புறம் அந்த கடையில் சொன்னாங்க தூங்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆக்சுவலாக இங்கே பாருங்கள், நிறைய லவ் பேர்ட்ஸ் வச்சுருந்தாங்க. வெறுமா பேரட் மாதிரியே இருந்துச்சு இந்த லவ் பேர்ட்ஸ் எல்லாம். எனக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு பார்க்கவே. அதனால் கொஞ்சம் நேரம் அதிலேயே ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் இங்கே ஒரு எல்லோ இருக்குது பாருங்கள். இந்த எல்லோ வித் அந்த லைம் எல்லோ, அது வந்து த்ரீ தௌசண்ட் ருபீஸுங்கிறாங்க. நான் நினச்சேன் பேரட்டான்னு கேட்டேன். இல்லை இல்லை, இதுவுமே லவ் பேர்ட்ஸில் ஒரு டிஃப்ரெண்ட் டைப்ஸ்ன்னு சொன்னாங்க. இதுதான் ஆஸ்திரேலியன் பேரட்டுங்கிறாங்க. இது செவன் தௌசண்ட் அந்த ரேஞ்சுக்கு சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் டாக்ஸ்க்கு நிறைய இருக்குது, பப்பீஸ்க்கு நிறைய அந்த சீப்பு, அந்த முடி நிறைய இருந்தால் வாடுறதுக்கு. அப்புறம் அதுக்கு நிறைய பிளாஸ்டிக் ப்ளே திங்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. அப்புறம் அது கழுத்து டியூப்பு, டயருன்னு நிறைய வச்சுருக்காங்க. அதுக்கு ப்ளே திங்ஸ் நிறையா இருந்துச்சு. இந்த கோம்பெலாம் த்ரீ சிக்ஸ்டிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க ரேட்டு. ஆக்சுவலாக டாகெல்லாம் யாரெல்லாம் வளர்க்குறீங்களோ அவங்களாம் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இவன் கொஞ்சம் ஃபிஷ் கேட்டான், கலரிங் ஃபிஷ் வாங்கி கொடுங்க மாமி அப்படின்னு. இன்றைக்கி சரி அங்கே தான் வந்திருந்தோமா. இது வந்து ஃபைட்டர்ஸ். ஆனால் இவன் கொஞ்சம் இது ஒயிட் மோலி அந்த மாதிரி வாங்கிட்டான், பிளாக் மோலி, கப்பீஸ் அந்த மாதிரி வாங்கிட்டான். இந்த ஃபைட்ரு வந்து சிங்கிளாக தான் வளர்க்கணும், தனியாக தான் வளர்க்க முடியும். அதனால் இதை நெக்ஸ்ட் மந்த் வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டான். இது வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ். பெருசாக இருக்கிறது, கொஞ்சம் ஃபெதர்ஸ் அதிகமாக இருக்கிறதெல்லாம் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு வச்சுருந்தாங்க. இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். கொஞ்சம் மெல்லிசாக இருக்கிறது, ஃபெதர்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதெல்லாம் ஹண்ட்ரட் ருபீஸ்னு வச்சுருக்காங்க. இது சிங்கிளாக தான் வளர்க்கணும், மற்ற மீனோட விட முடியாது. ஏன்னா இது அடிச்சிரும், அடித்து சாப்பிட்ரும். ஏற்கனவே அப்படி ஒரு முறை ஆயிடுச்சு. அதனால தான் சரி வேணாம், சிங்கிளாக வளர்க்குறதுக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டாச்சு. அப்புறம் ஃபிஷ்ஷிங் நெட்டு வாங்கணும்னு சொன்னால் அது வேறு ஒன்று வாங்கி கொடுத்தோம். இதெல்லாம் சிக்ஸ்டி ருபீஸ், தேர்ட்டி ருபீஸ், இது வந்து ஹண்ட்ரட்னாங்க. சரி இதில் ஒன்று வாங்கிக்கிட்டோம். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. ஹண்ட்ரட் நல்லா நீட்டமாக ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு என்ன இருந்தாலும் இந்த பேர்ட்ஸ் தான் ரொம்ப பிடிச்சிச்சு. ஐயோன்ட்டு கொஞ்ச நேரம் நின்று பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருந்துச்சு. சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.